வணக்கம், நான் உங்கள் பிங்குஸ் kitchen. நேற்று ஒரு பச்சை மிளகாய் சாம்பார் வச்சோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சுவையான புளிக்குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கும் நம்ம மண்பானையில் தான் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பானை நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். போட்டுருக்கேன். நல்லா கலர் மாறிடுச்சு. 6 பல்லு தட்டி இப்படி போடணும். கீரை குழம்பு கீரை சமைக்கிறனால பூண்டு ஒரு 4 பல்லு அது போட்டுடணும். போட்டு அதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போடணும். தக்காளி 2. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு கீரையை வந்து எடுத்து வைக்கணும். கீரையை போடணும். அதில் நான் ஒரு கட்டு சின்ன கட்டாக ஒரு கட்டு கீரை வாங்கியிருக்கேன். அதை அப்படியே போட்டுறேன். பொடியாக நறுக்கி போட்டுறேன். மணத்தக்காளி கீரை இது போட்டு அதையும் நல்லா வதங்க விடணும். இந்த கீரை வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது. அதனால தான் இந்த கீரை இன்றைக்கி சமைக்கிறேன். சாம்பார்லேயும் போடலாம் அந்த கீரையை. இன்றைக்கி புளிக்குழம்பு வைக்கிறேன் நான். கீரை நல்லா வதங்கிருச்சு. வதங்கின அப்புறம் போட வேண்டிய மசாலாலாம் போடணும். கீரை நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டேன். இதான் அளவு எல்லா குழம்புக்குமே. இதை வந்து குழம்பு கூட வேணால் நம்ம கூட குறைச்சி போட்டுக்கணும். அடுத்து இப்போ கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி வேக வைக்கிறேன். கீரை நல்லா ஓரளவு வெந்துருச்சு. தண்ணியில் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் ஒரே ஒரு சில்லு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த புளிக்குழம்புக்கு sorakkai kootu ஒன்று பண்ண போகிறேன். அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அதை அந்த குக்கரில் வச்சிடுறேன். குக்கரில் வச்சுட்டு அடுத்து சொரக்காயில் வைக்கிறேன். சொரக்காவையும் போடுறேன். வீட்டில் காய்ச்சி சொரக்காது, அதனால் பிஞ்சாக்கு நல்லா இதை போடுறேன். சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி ரொம்ப விடக்கூடாது. நம்ம சொரக்காவை போட்டுட்டு சொரக்காய் போட்டேன். இப்போ இது வந்து இந்த சொரக்காய் வந்து வீட்டில் காய்ச்சது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அதை சொரக்காய் வீட்டிலேருந்து எப்படி இது எடுத்தோன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதையும் அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். இப்போ கூட்டுக்கு வெங்காயம் போட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போடணும். அதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டிருக்கேன். சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி நிறையா இருக்கும் காய்கறி, இந்த காய்கறியில். அதனால தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுறேன். அதில் ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வைக்கிறேன். அந்த குக்கரை வைக்கிறேன். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான காய்கறிலாம் போட்டேன். சொரக்காய், வெங்காயம், உப்பு போட்டிருக்கேன். தண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன். அதில் கூட்டுக்கு நம்ம காய் வெந்துடும். காய்கறி வச்சுட்டேன் இப்போ குக்கரில். இது 2 விசில் வரணும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. வெந்த அப்புறம் புளிக்கு குழம்புக்கு தேவையான புளி குழம்புக்கு தேவையான புளி கொஞ்சமாக ஊற்றணும். புளி, தேங்காய் ஒரு 2 சில்லு மட்டும் அரைச்சி அதில் ஊற்றணும். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. கீரையெல்லாம் நல்லா வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், புளி குழம்பு ரெடி. அடுத்தது கூட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. கூட்டு வந்து சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கால் டம்ளர் தண்ணி வச்சோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தேங்காய் போட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். தேங்காய் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தாளித்து கொட்டிடலாம், அவ்வளோதான். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்தப்புறம் பாருங்கள், தண்ணி இல்லை, சொரக்காய் நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. இதில் தேங்காய் போட்டுக்கணும். இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அதில் கருவேப்பிலை, தேங்காய் ஒரு 2-3 சில்லு தேங்காய் மிக்சியில் போட்டுறேன். திருவி போட்டுறேன் தேங்காவை.
கூட்டில் எடுத்து போட்டேன். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ sorakkai கூட்டு ரெடி ஆகிடுச்சு. தேங்காவும் போட்டேன். அவ்வளோதான். உப்புலாம் சரியாக இருக்குது. இப்போ சாதம் குழம்பு ரெடி ஆகிடுச்சுமா. கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மண்பானை சாதமும் ரெடி ஆகிடுச்சு. மண்பானை சாதம், அடுத்து sorakkai கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீரை புளிக்குழம்பு, மணத்தக்காளி குழம்பும் sorakkai கூட்டு ரெடி ஆயிடுச்சுமா. நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுமா, கமெண்ட்ஸ் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.